வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, நட்சத்திரங்களின் நவகிரகங்களின் வானவெளி மண்டலத்தில் பிரபஞ்சத்தின் உண்மைகளை நமக்கு நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்றுள்ளார்கள். அதில் பல வகைகள். அதனை பற்றி நாம் அறிவில் பட்டவை சிலவற்றை நாம் இங்கு இந்த பதிவுகளில் காண இருக்கின்றோம். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி நவக்கோள்களையும் பஞ்சபூதங்களையும் உடைய ஆசியுடன் உங்கள் இந்த பதிவில் சில சூட்சுமங்களை விளக்க உள்ளேன். பாடறியேன் ஏடறியேன் எழுத்தறிவேன் ஜோதிடத்தில். எனவே ஜோதிட கடலில் அனைத்தும் கற்றவர்கள் யாரும் இல்லை. கடல் ஆழமானது. ஜோதிடத்தை கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. வானவெளி மண்டல பிரபஞ்ச அதிசயங்களில் பல வகைகள். அதில் நமது முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றுள்ளதில் நம் அறிவிற்கு எட்டியவரை சிலவற்றை நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு பிரபஞ்சத்தின் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எம்மை பின்பற்றும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் கோடான கோடி நன்மைகள். மாதா பிதா குரு தெய்வம் ஆசியுடன் இன்றைய மீனராசி, அதாவது காலபுருஷனின் 12வது ராசியின் சூட்சுமங்களை எமது பட்டறிவில் பட்ட சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக தேடல்களில் நாம் தடைகள் என்ற ஒரு தலைப்பில் நாம் இதனை ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு தடைகளின் சூட்சுமங்களை நாம் உண்மையை காண முயற்சி செய்வோம். நவகிரகத்தின் சுழற்சிகள் உண்மை. அந்த சுழற்சிகளில் பிரபஞ்சத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் கட்டுப்பட்டவை. அதில் ஆறறிவுள்ள மனித இனமும் கட்டுப்பட்டவை. ஒரு குறிப்பிட்ட ஒரு பூமியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அந்த பக்கம், அதாவது வானவெளியில் நாம் அனைவரும் அண்டத்தில் பிண்டமாக எந்த விதமான ஈர்ப்பு விசையின்றி ஒரு ஈர்ப்பு விசை இல்லாத வெற்றிடமாக நாம் விளங்குவோம். எனவே பூமியில் உள்ளவரைதான் நாம் நமக்கு மதிப்பு, மரியாதை மற்றும் நம்முடைய ஈர்ப்பு. இதை விட்டு வானவெளி மண்டலத்திற்கு மேல் வெற்றிடத்திற்கு சென்று விட்டால் அதற்கு மதிப்பு ஏதும் கிடையாது. மீனராசியின் உடைய சூட்சமங்களை இங்கு நாம் சில அறிவோம். எமது பட்டறிவுக்குப்பட்ட சில உண்மைகளை இங்கே உங்களுடன் விவாதம் அல்லது தேடல்களில் கிடைத்த ஆய்வுகளில் சிலவற்றை சூட்சமங்களை உங்களுக்கு விளக்க உள்ளேன். இவைகள் அனைத்தும் எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு பட்டறிவில் பட்டவை. எனவே கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இந்த ஜோதிட உண்மைகளை, நவக்கிரக உண்மைகள் அனைத்தையும் அறிந்தவர்கள் எவரும் இலர். எனவே மீனராசி அன்பர்களே, மீனராசியினுடைய 12வது ராசியான 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்களை அடங்கியவை மீனராசியின் சூட்சுமங்கள் பற்றி வெகுவாக நம்மை கவர்ந்தது அந்த சின்னங்கள், இரட்டை மீன் சின்னம். எனவே 12 பிரபஞ்சத்தில் ராசி மண்டலத்தில் மீனராசியின் மீன் சின்னங்களை வைத்து எமக்கு பட்டறிவில் பட்ட சில சூட்சமங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீனம், இரட்டை மீன். இந்த மீன் எனப்படுவது நீர் ராசிகளான கடகம் மற்றும் விருச்சிகம். மீனராசியே எந்த கிரகமும் பகையில்லாத ஒரு ராசியாகும். மீனராசி பற்றி கூறும்பொழுது நீர் ராசிகளில் கடகம் ராசியானது மற்றும் கடல் ராசியாகவும், விருச்சிகம் குட்டை போன்று தேங்கியுள்ள ராசியாகவும், மீன ராசியானது அது எல்லாவரை விட கடல் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசியாகும். எனவே நீர் ராசிகளில் சிறந்தது மீனராசி. எனவே ஆறு, குளம், குட்டையை விட மீனராசியான கடல் ராசியே இந்த பிரபஞ்சத்தில் முக்கால் பங்கு நீராலும் கால் பங்கு நிலமாகவும் மற்ற வானவெளி மண்டலத்தில் காற்றாகவும், அடுத்தது முதல் மைய நாயகனான சூரியன் வரக்கூடிய அக்னி சூடாகவும் நாம் உணர்கிறோம். எனவே மீனராசியினுடைய சூட்சமங்களை பற்றி அறியும் பொழுது இந்த தடைகளே வெற்றியின் ரகசியமாகும். இன்றைய பொழுதில் நாம் தொடர்ந்து தடை பற்றி சிந்திக்க உள்ளோம். எனவே அந்த நீர் ராசிகளான கடல் ராசியான மீனராசி அதனுடைய தடைகளை அதனுடைய வழியிலேயே ஈர்ப்பு சென்ற விட சிறிதாவது எதிர்நீச்சல் போட்டால்தான் அவங்களுடைய வெற்றியை அடைய முடியும். எனவே முழுமையாக எதிர்நீச்சல் போட முடியாது. சில ஓய்வு எடுக்கும் பொழுது அந்த நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளே வெற்றியின் ரகசியமாகும். தடைகள் எவ்வாறு ஏற்படுகின்றன எனும் பற்றி மீனராசிகளுக்கு மீன் ராசியான இரட்டை மீன் ராசியான முதல் இரட்டை ராசிகளாக அமைந்துள்ளன. இரட்டை ராசிகள் என்றால் ஒரு மீன் ஒரு மீனினுடைய பின்பற்றி செல்கின்றன போல வடிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. என் அறிவுக்குப்பட்டவை ஒரு மீன் இன்னொரு மீனை, அதாவது நட்பு மற்றும் இணை அல்லது துணை அல்லது வேறு வகையில் மனைவி, இதுபோல கலத்திரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஒரு மீனராசியானது சகல ஜீவராசிகளின் உடைய பரிமாணத்தின்படி ஒரு மீன் ஒரு மீனினுடைய ரகசியத்தன்மையை பின்பற்றி வருகின்றன. ஆக மொத்தம் மீனராசிகள் முதன்மையாக தடையாக இருப்பது அதனுடைய இணை என்று சொல்லக்கூடிய கலத்திர விஷயங்களாகும். எனவே கலத்திரம் மூலமாகவே இந்த மீனராசிக்கு முதன்மையான தடை ஏற்படுகின்றன. அந்த தடைகளை உடைத்து அந்த தடைகளுடைய ரகசியங்களை அறிந்து அந்த தடைகளை வெற்றி கொள்வதன் சூட்சமங்களே அதில் விளங்கியுள்ளன. அதனால் இன்றைய தொடர் பதிவில் தடை எண் 1 பற்றி துவக்கியுள்ளோம். தொடர்ந்து பின்பற்றி இதனுடைய உண்மை சூட்சமங்களையும் ரகசியங்களையும் அறிய முற்படுங்கள். மீனராசி நேயர்களே, நன்றி, வணக்கம். தொடரும். தொடர்ந்து.